சாய்ராம் வணக்கம். இந்த வாரம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் சாம்பார் சாதம் போட்டோம் சாய்ராம். பாபாவோட சாம்பார் சாதம் எவ்வளோ அழகாக இருக்கு செய்கிறன்றதை இப்போ பார்க்கலாம். நம்மளுடைய அண்டி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு எண்ணெயை ஊற்றியாச்சு. ஆறு கிலோ எண்ணெய். சாம்பார் சாதத்துக்கு இப்போ எண்ணெய் நிறையா இருக்கணும். எண்ணெய் காஞ்சவொடனே கடுகு அதில் போட வேண்டியது தான். கடுகு போட்டுட்டு நல்லா பொரியிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ண தரோம். கடுகு போட்டுட்டு நல்லா பொரியணும். அப்புறமா சோம்பு, சாம்பார் சாதத்துக்கு கண்டிப்பாக சோம்பு போடுங்க, ரொம்ப நல்லது. சோம்பு சோம்பு போட்டாச்சு. அது சோம்பு போட்ட உடனே நம்ம வெங்காயத்தை எடுத்து கொட்டிங்கன்னா, சோம்பு போட்டிங்கன்னா கருகிடும். உடனடியாக நாம் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏழு கிலோ வெங்காயம், கொஞ்சம் வெங்காயம் நிறையா போடுங்க. கொஞ்சம் காஞ்ச மிளகா, கால் கிலோ காஞ்ச மிளகா. இது எல்லாம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தான் நம்ம தக்காளியை போடணும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது வெங்காயம் தக்காளி எண்ணெயில் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ நல்லது சார். நல்லா வதங்கிடுச்சு.
லைட்டா தூக்கி தூ தூ அப்படியே லைட்.
இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி அதில் இப்போயே போட்டுருங்க.
ஓகே.
கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி அதை இப்போயும் போட்டுட்டு அது எண்ணெயில் நல்லா வதங்கிட்ட உடனே அதுக்கப்புறமா நல்லா காய்கறி, என்னென்ன காய்கறி இதில் கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், முள்ளங்கி, மாங்காய், முருங்காய், கத்திரிக்காய், நிறைய காய்கறி, கிட்டத்தட்ட காய்கறி அதில் ஒரு பத்து கிலோவுக்கு மேலே வரும் சார். அதை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நல்லா அதை போட்டு கலருங்க. கலரிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மஞ்சள் தூளுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னா சாம்பார் பொடி அதையே நம்ம அதில் போட்டுடணும் சார். போட்டுட்டு நல்லா காய்கறிலாம் பராமல் நல்லா கலரி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, இதில் கொஞ்சம் தண்ணி தாராளமே நம்ம ஊற்றலாம். ஏன்னா சாம்பார் சாதம் கொஞ்சம் குழ குழன்னு இருந்தால் நல்லது, பிசிபிளாபாத் மாதிரி வரணும். அதனால் நல்லபடியாக அந்த சாம்பார் பொடி போட்டு தேவையான அளவு தண்ணி நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. அது நல்லா கொதிக்கணும் தரம். இப்போ பாத்தீங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்கும். இப்போ கொதி வந்துடுச்சு. இப்போ நாம் அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். அரிசி கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஊற வைங்க, அப்போ தான் நல்லா வெந்துடும். நம்ம இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசி எடுத்து இப்போ அந்த கொதிக்கிறதில் இப்போ ஊற்றுறோம். பார்த்திங்கன்னா நல்லபடியாக அதில் கொட்டிடுறோம். அரிசியை கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நாம் என்ன பண்ணணும், அதையே மூடி வைக்கணும். நல்லா கிளறி விட்டுட்டு அதை மூடி வைக்கணும். இப்போ அரிசி நல்லா கொட்டியாச்சு. அதில் நல்லா கிளறி விடணும். இதுக்கு முன்னாடி நம்ம பருப்பையும் தனியாக வேக வச்சாச்சு. துவரம் பருப்பு தனியாக குக்கரில் வேக வச்சாச்சு. புளியை கரைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா இதெல்லாம் தேவைப்படும் அப்புறமா. இதுக்கப்புறமா நாங்கள் நடுப்புற அந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சோம். அதுக்காக இது தனியாக செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்காக தனியாக ஒரு பாத்திரத்தில் இது உருளைக்கிழங்கு பொரியலுக்காக இது. அதில் இஞ்சி க வெங்காயம், தக்காளி, இஞ்சி இது எல்லாமே போட்டு கலந்தாச்சு. உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும் முன்னாடியே. இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அரிசி அதுக்காட்டியும் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நம்ம சாப்பாடு சாம்பார் சாதம் நல்லா கொதி வருது. நம்ம பருப்பு ஏற்கனவே வேக வச்சாச்சு, அதையும் எடுத்து வச்சிடணும். இப்போ அந்த பருப்பை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும். புளியை அதுக்கு முன்னாடி ஊற்றிடணும். புளியை ஊற்றினா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை தூக்கி அதில் போட்டு நல்லா அந்த காரம் எல்லாம் வந்து படுற மாதிரி இருக்கணும். உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை போட்டு உருளைக்கிழங்கு பொரியல் இன்றைக்கி சாம்பார் சாதம் தொட்டுக்கிறதுக்காக அதை நாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் செஞ்ச செஞ்சாச்சு. ஏன்னா குழந்தைங்களுக்கு வெறும் சத்தான பொருளாக கொடுக்கணும். உருளைக்கிழங்கு பொரியல், காய்கறி இப்படி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிட்றாங்க. இப்போ புளி கரைச்சல் சா அதுக்காட்டி சாம்பார் நல்லா சாம்பார் சாதம் கொதிச்சிச்சு. சாம்பார் சாதம் கொதிச்சிச்சு. நாம் அந்த புளி கரைச்சலை போட்டாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா பக்குவம் வந்துச்சு பாருங்கள். அதில் லைட்டாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு கலரி விட்டு எடுத்து வச்சிட வேண்டியது தான். அது ஒரு பக்கம் நடக்குது, சாம்பார் சாதம் ஒரு பக்கம் நடக்குது. இந்த வாரம் நிறைய வேலை. உண்மையிலே அப்பா நல்லா அந்த சக்தியை கொடுத்தாரு. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றி. இப்போ பருப்பை புளியை ஊற்றி கரைச்சாச்சு, அதில் கொட்டாச்சு. இப்போ நாம் சாம்பார் சாதத்தை எடுத்து பருப்பை எடுத்து கலந்து விட வேண்டியது தான் சார். நல்லா கொதி நிலைக்கு வந்துச்சு. எல்லாம் கிளறி விட்டுட்டு இது அடுப்பை சிம்மில் வச்சிடணும், ரொம்ப வைக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா லைட்டாக கொதிக்க பாருங்கள். நெய் எவ்வளோ அளவுக்கு ஊற்றுறமோ அவ்வளோ நல்லது. இந்த வாட்டி ரெண்டு ட்ரம்மில் சாம்பார் சாதம் செஞ்சேன். இதே அதுமாதிரி சின்னதில் செஞ்சேன். இது பார்த்தீங்கன்னா சின்னது, இது பெருசு. ரெண்டு ட்ரம்மு செஞ்சோம். ஏன்னா பத்தலை, மக்கள் நிறைய பேர் வராங்கன்னு ரெண்டு ட்ரம்மில் செஞ்சேன் இன்றைக்கி. அது முடிச்சுட்டு மேலே புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மேலே தூவி அவ்வளோதான் சார். பார்த்தீங்கன்னா மேலே புதினா தூவி மூடி வச்சிட்டிங்கன்னா பாபாவுக்கு தேவையான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் சாதம் ப்ளஸ் உருளைக்கிழங்கு பொரியல் சிறப்பான அன்னதானத்தோடு இந்த வாரம் நடைபெற்றது. ஓம் சாய்ராம்.